தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சிக்குட்பட்ட சங்கரலிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சபரிராஜன். நான்காவது வார்டு திமுக கிளை செயலாளராகவும் இருந்து வருகிறார். இவரது இரண்டு அடுக்கு வீட்டில் தனித்தனியே இருந்த மின் இணைப்பை சமீபத்தில் மின்சார வாரிய அதிகாரிகள் ஒரு இணைப்பாக மாற்றியதாக தெரிகிறது. தனித்தனியாக இருந்தபோது வழக்கமாக ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை மின் கட்டணம் வந்த நிலையில் இரு மின் இணைப்பையும் ஒன்றாக இணைத்த பின்னர் எட்டாயிரம் ரூபாயாக மின் கட்டணம் வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த சபரிராஜன் தனது மனைவி காளீஸ்வரி உடன் கோவில்பட்டி மின்சார வாரிய உதவி செயற்பொறியாளர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டார். தனக்கு எட்டாயிரம் ரூபாய் மின் கட்டணம் கட்டும் அளவு வசதி இல்லை என தெரிவித்து தலையில் மண்ணெண்ணெயை ஊற்றி தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அங்கு வந்த போலீசார் சபரிராஜன் மற்றும் மின்வாரிய அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறி சமாதானம் செய்து வைத்தனர்.
நான் நாலாவது வார்டு கிளை செயலாளர், திமுக கிளை செயலாளர். இந்த மாதிரி போன வட்டம் நாலாயிரம் கரண்ட் பில் கட்டியிருக்கு, இந்த வட்டம் எட்டாயிரம் வந்திருக்கு. நான் வந்து சார்கிட்ட வந்து சொன்னாங்க, சார் வந்து வீட்டில் வந்து பார்த்தாங்க, செஞ்சாங்க. ஆன்லைனில் பதிஞ்சு அந்த மேலே உள்ள பாப்பா என் மக இருக்கா, கீழே வந்து நாங்கள் இருக்கோம். இந்த மாதிரி கொடுத்து ஆன்லைனில் பதிஞ்சு அது வந்து சேரலைங்காங்க. இப்போ வந்து பல பல ட்ரிப் வந்து சொல்லியாச்சு, அவங்களும் வந்து பார்த்தாச்சு. இப்போ இந்த வட்டம் எட்டாயிரம் எங்களால் கட்ட முடியாது சார், எங்களால் கட்ட முடியாது. நாங்கள் வந்து கூலி வேலை பார்த்து சாப்பிடுறோம், எங்களாலலாம் கட்ட முடியாது. நாங்களும் என்ன தான் செய்ய, எட்டாயிரம் எப்படி வீட்டுக்கு ஆகுமா? நாங்கள் என்ன தொழிற்சாலையாக பண்ணுதோம்? எந்த இதுவும் கிடையாது. ஏ சாரும் வந்து ஒசக்கு மாடியெல்லாம் ஏறி பார்த்தாங்க, வீட்டில் வந்து பார்க்கத்தான் செஞ்சாங்க. ரெண்டு மீட்ரு மேலே மகன் இருக்கா, இப்போ சமீபத்தில் ஊருக்கு போயிட்டா சும்மா தான் இருந்துச்சு, அப்படின்னு ஓடி இருக்கு. அதனால் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆறாம் மாதம் அந்த ஏரியாவில் பாப்பா கணக்கெடுக்கிற பாப்பா லிப்பர்னு சொல்லி எழுதி வச்சிருக்கு. அதை அதுக்கப்புறம் நான் வந்து சண்டை ஓட்ட பிறகு வந்து பார்த்து மாட்டினாங்க. மாட்டின பிறகு அங்கே தான் இருக்கு.
நாலாயிரம் வந்தப்போ.
நாலாயிரம் வந்தப்பறம் சொல்லி அந்த ஆ ஆறாம் மாதம் அந்த பாப்பா எழுதி வச்சிருக்கு, அதையெல்லாம் மாட்டினாங்க. மாட்டின பிறகு இப்போ இப்போ நடந்த சம்பவம் இப்போ எட்டு ரூபா.